DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு குழந்தைகளுக்கு காணும் நாள்பட்ட தீராத சளி இருமலுக்கு ஒரு மருந்து. நிறைய வீட்டில் குழந்தைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சளி இருந்துக்கிட்டே இருக்கும், இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு கீழே பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த சளி தொந்தரவு தான் ஏற்படும் குழந்தைங்களுக்கு வழக்கம். இதை எல்லார் வீட்லேயும் நம்ம அனுபவிச்சிருப்போம். நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருந்ததுன்னா அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த சளி இருமல் வர்றதை நம்ம பார்க்க முடியும். அதற்கு சித்த மருத்துவத்தில் பக்க விளைவில்லாத விலை குறைவான ஒரு மருந்து தான் கஸ்தூரி, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, லவங்கம், மிளகு, இந்த ஐந்து மூலப்பொருட்களை வெற்றிலைச்சாறு அல்லது ரெண்டு துளசிச்சாறு, இது ரெண்டையும் கொண்டு என்ன பண்ணுவாங்க, அரைச்சி மிளகளவு மாத்திரையாக உருட்டி வச்சுக்குவாங்க. அதாவது கஸ்தூரி, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம், மிளகு, இதை என்ன பண்ணுவாங்க, வெற்றிலைச்சாறு துளசிச்சாறு கொண்டு அரைச்சி மிளகளவு மாத்திரையாக உருட்டி நிழலில் உலர்த்தி வச்சுக்குவாங்க. நல்லா ஒரு நைன்ட்டி பெர்சன்ட் காஞ்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயிலில் வச்சு நல்லா காஞ்ச பிறகு அதை ஒரு டப்பாவில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க. வீட்டில் குழந்தைங்களுக்கு எப்போ சளி இருமல் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை எடுத்து அதை தேனில் உரசி மூணு வேளையும் கொடுப்பாங்க. அல்லது அந்த சிவியாரிட்டிக்கு தகுந்த மாதிரி ரெண்டு வேளையோ மூன்று வேளையோ தொடர்ந்து மூன்று நாள் ஐந்து நாள் ஏழு நாள் கொடுப்பாங்க. அந்த நாள்பட்ட சளி இருமல், தும்மல், அதே போல் வீசிங் பிரச்சனை, மூச்சுத்திணறல் இருக்கு இல்லையா, அந்த வீசிங் பிரச்சனைக்கும் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இந்த கஸ்தூரி மாத்திரை பயன்படுறதை நீங்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் முதல்ல கஸ்தூரி மாத்திரையை வாங்கி வைங்க. குழந்தைங்களுக்கு எப்பொழுது சளி இருமல் ஏற்பட்டாலும் சரி, வீசிங் இருந்தாலும் சரி, எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆங்கில மருந்து கொடுத்து குறைவே இல்லை, எப்போ பார்த்தாலும் என் பிள்ளைக்கு இந்த மாதிரி வந்துட்டுருக்கு அப்படின்னா இந்த கஸ்தூரி மாத்திரை கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். இந்த மாத்திரையை கொடுக்கறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதில் என்னென்ன மூலப்பொருட்கள் சேருது அப்படிங்கிறதை நான் சொல்லிட்டேன். இது வந்து முழுமையாக எந்த உறுப்பையும் காயப்படுத்தாது, அதே போல் பலகீனப்படுத்தாது. சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பே உறுப்பு உடல் உறுப்புகளை வந்து பாதுகாக்கக்கூடியது, உறுப்புகளை சேதாரப்படுத்தாமல் உறுப்புகளை எடுக்காமல் காப்பாற்றக்கூடிய ஆற்றல் இந்த உணவுப் பொருட்களுக்கு இருக்கிறது. இதுதான் சித்த மருத்துவனுடைய சிறப்பு. அதனால் எந்த குழந்தைக்கு சளி இருமல் இருந்தாலும் இந்த கஸ்தூரி மாத்திரையை நீங்கள் ஒரு மாத்திரையிலேருந்து ரெண்டு மாத்திரை எடுத்து அதை தேனில் உரசி இரண்டு வேளை அல்லது மூன்று வேளை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். அதே போல் குழந்தைங்களுக்கு ப பச்சை தண்ணியை கொடுக்கவே கூடாது. எப்பொழுதுமே எல்லோருமே லூக்வாம் வாட்டர் என்று சொல்வார்கள். தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு தான் குடிக்கணும். இப்போ வெயில் காலமாக இருக்கே, நாங்கள் சுடு தண்ணி குடிக்க முடியுமா அப்படின்னா, நீங்கள் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்பொழுது அந்த தண்ணி மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டாலும் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம காய்ச்சறதுனால அது வந்து தடுக்கப்படும். அதே போல் குழந்தைங்க ஒழுங்காக மலம் கழிக்கிறாங்களான்னு பார்க்கணும். அதே போல் குழந்தைங்களுக்கு வெளி உணவுகளை வந்து பாக்கெட்டில் அடைச்சது, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதே போல் ஐஸ்கிரீம் தர்றது, அதே போல் சாக்லேட் கொடுக்கறது, அதே போல் பிஸ்கட் கொடுக்கறது, அதே போல் குளிர்பானங்கள் கொடுக்கறது, அதே போல் ஐஸ் வாட்டர் கொடுக்கறது, இதையெல்லாம் கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். அதே போல் சளி இருந்தால் தயிர் மோர், புளிச்ச தயிர் மோர் கொடுக்கக்கூடாது, கீரை கொடுக்கக்கூடாது. வாழைப்பழம், கொய்யாப்பழம், வெள்ளரிக்காய், வெள்ளரிப்பழம், மீன் வகைகள் இவைகளை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். அதே போல் எண்ணெய் தேய்ச்சும் குளிப்பாட்டக்கூடாது. இதையெல்லாம் தவிர்த்து முறையாக நம்ம கஸ்தூரி மாத்திரையை மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அந்த சளி இருமல் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, எத்தனை மாதம் இருந்தாலும் சரி, முழுமையாக கட்டுப்படும். எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.